அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் சிக்கன் வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான அதே சமயம் நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். குழந்தைங்களுக்குலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தான். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப்பு நான் வந்து கோதுமை மாவு எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம சப்பாத்தி எந்த அளவுக்கு போடுவோமோ அந்த அளவுக்கு மாவை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வச்சிடலாம். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு 1/4 கப்பு அளவுக்கு எனக்கு வந்து தண்ணி தேவைப்பட்டுச்சு. ரொம்ப தண்ணியாகவும் நீங்கள் வந்து இலகெல்லாம் நீங்கள் வந்து மாவை மிக்ஸ் பண்ணுறக்கூடாது. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இது வந்து ரொம்ப நேரம் ஒன்றும் ஊறணும்னா அப்படிலாம் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். அதுக்கு தேவையான ஸ்டஃபிங் இப்போ வந்து நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஒரு கப்பு ஃபுல்லாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து லைட்டாக ப்ரௌன் ஆகணும். ரொம்பவும் நீங்கள் வந்து ப்ரௌன் கலரில் ஆக்கிடாதீங்க. இப்போ வந்து ஒரு 150 கிராம் இருக்குங்க போன்லெஸ் சிக்கன் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் இப்போ நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேங்க. நல்லா இந்த மசாலாவோடு அந்த சிக்கன் எல்லாம் நல்லா நமக்கு வந்து கோடாகி வரணும். அப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்து திரும்ப இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியது தான். உப்பு வந்து பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம், ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க தேவையில்ல, ஒரு 2 நிமிஷம் வெந்தால் போதும். ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி நான் இந்த அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். நல்லா அந்த தண்ணி எல்லாம் அப்சர்வ் ஆகி சிக்கனும் நல்லா வெந்து வந்திருக்கும். அதே சமயம் அவ்வளோதான், நமக்கு வந்து ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து மாவும் ரெடி ஆகிருக்கும். இதில் ஒரு சின்ன சின்ன உருண்டைங்களாக நம்ம வந்து பால்ஸ் போட்டுக்கலாங்க. எனக்கு வந்து ஒரு கப்பு மாவுக்கு ஒரு 8 உருண்டை வந்தது. ஒரு 2 பேர் இல்லாட்டி ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்கள், எல்லாத்தையும் சின்ன சின்ன இந்த மாதிரி உருண்டையாக போட்டுக்கோங்க. நம்ம சப்பாத்தி எந்த அளவுக்கு போடுவோமோ அதே மாதிரி ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக மாவு தெளித்து விட்டு நான் வந்து அப்படியே செஞ்சிட போகிறேங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு மெல்லிசாக இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக இழுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து சுருட்டி வர்றதுக்கு நம்ம ரெடி பண்ணின ஸ்டஃபிங்கை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சு அப்படியே சுருட்டிட வேண்டியது தான். நல்ல அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாலும் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாவோ இல்லை டின்னர் ரெசிபியாக கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். ஓரத்தெல்லாம் கையாலேயே அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். இல்லை அப்படின்ட்டாக்கா ஒரு ஸ்பூன் மைதா மாவு எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்படியே கூட தடவிக்கலாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணிட்டேங்க.
நம்ம உருட்டுறதுக்கும் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். மாவு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான். ஒரு பெரிய தோசை கல்லாக ஸ்டவ்வில் வச்சு நம்ம வந்து எண்ணெய் வந்து கூடுதலாக வேணாம், கொஞ்சமாகவே நம்ம வந்து தோசை கல்லில் ஊற்றிக்கலாம். நீங்கள் வானலில் போட்டு எண்ணெய் நிறைய போட்டு ஒன்றும் பொரிக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. எண்ணெய் கொஞ்சமாக இருந்தாலும் இந்த ரெசிபி நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், ரெடி பண்ணி வச்சுருந்ததை ஒன்று ஒன்றா எடுத்து நான் அப்படியே எடுத்து வச்சிடுறேன். போட்ட உடனே நீங்கள் ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. போட்டு ஆப்போசிட் சைடும் அப்படியே திருப்பி திருப்பி போட்டு நம்ம பொன்னிறமாக பொரித்து எடுத்துட வேண்டியதுதாங்க. நல்லா அந்த சிக்கனோட சாப்பிடும்போது அருமையாக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சைட்லேயும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு அப்படியே எல்லா பக்கமும் வேகிற மாதிரி எடுத்துட வேண்டியது தான். சிக்கனில் செஞ்ச அந்த ரெசிபி தாங்க நல்லா இருக்காது, அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு ஈவினிங் டைமில் ஒன்று கொண்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. பாருங்கள், அப்படியே சூடாக எடுத்து அந்த சிக்கனோட சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம்.